இந்த சிவன் சும்மா இப்படி உட்கார்ந்துருக்கிறான், உலகத்தை பற்றி கவனம் இல்லாமல் தியானத்தில் இருக்கிறான். இந்த பார்வதிக்கு பிறந்த நாள்லேருந்து சிவன் கூட சேர்ந்துக்கணும்னு ஒரே நோக்கம் அவளுக்கு. என்னதுக்குன்னா, இது சதியோடைய புனர்ஜென்மம், அதே ஒரு நோக்கத்தில் தான் அவள் பிறந்திருக்காள். பிறந்த நாள்லேருந்து அவளுக்கு அதே தான், சின்ன குழந்தைலேருந்து சிவன் போய் சேர்ந்துக்கணும்னு ஒன்று. தோராயமாக 16 வயசு இருக்கிறப்போ அப்பா கூட ஒரே பிரச்சனை பண்ணி எப்படியோ அவன் எங்கே இருக்கிறான் அங்கே போகணும்னு அப்பா கூட வந்தாள். பர்வத்தராஜா அவனு கூட சிவன் எங்கே இருக்கிறானோ அங்கே வந்தான். ஐயோ இப்போ கண்ணு மூடி உட்காந்துருக்கிறான். அவளுடைய ஆர்வம் வளரணும், ஞானத்தை எழணும், இருக்கிற நிலை தாண்டி போகணுன்ற ஆர்வம் ரொம்ப தீவிரம். அதுக்கு அவள் அங்கே கண்ணு மூடி உட்காந்துட்டாள். வெறும் காட்டில் இருக்கிற இலை சாப்பிட்டு அவளும் பெரிய ஒரு சாதனையில் உட்காந்துட்டாள். பெண்ணாக இருக்கிறதுனால துணிமணி போட்டு உட்கார்ந்தாள். இவன் ஒன்றும் இல்லாமல் இப்படி உட்காந்துருக்கிறான். இவன் யோகி காட்டில் தனியாக இருக்கிறான், சும்மா அப்படியே இருக்கிறான். அதுக்கப்புறம் அவளை ரெண்டே ரெண்டு இலை அவளுடைய உடல் ஒரு அளவுக்கு மூடிக்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு இலை, சாப்பிட்றதுக்கு ரெண்டே ரெண்டு இலை, ரெண்டு இலையில வாழ்நாள். இதுக்கு அவளுக்கு த்விபர்ணான்னு பேர் கொடுத்தாங்க. ரெண்டு இலை, ரெண்டு இலை சாப்பிட்றாள், ரெண்டு இலையில அவருடைய உடல் காப்பாற்றுக்கிறதுக்கு ஒரு கருவியை உபயோகப்படுத்துகிறாள். ஆனால் இவனை கவனமே இல்லை அவளை பற்றி. ப்ளஸ் அவளை எந்த ஒரு நிலை எடியில் முயற்சியிலே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு இலைக்கு வந்தாள். ஒரே இலை சாப்பாடு, ஒரே ஒரு இலை அவளுடைய உடல் கவர் பண்ணிக்கிறதுக்கு ஏகப்பர்ணான்னு சொன்னாங்க. அப்படியும் எந்த ஒரு நிலை எடியில் சாப்பாடே டோட்டலாக விட்டாள். இந்த ஒரு இலை உடல் மேலே இருந்த இலை அதை எடுத்து போட்டாள். ஒன்றும் இல்லாமல், உள்ளேயும் ஒன்றும் இல்லாமல் வெளியே ஒன்றும் இல்லாமல் உட்காந்தாள். அப்போ அவளுக்கு அப்பர்ணான்னு பேர் கொடுத்தாங்க.
அவளுடைய தாய் மீனா இந்த தீவிரமான சாதனை பார்த்து இப்படி ஒன்றும் இல்லாமல், உடல் மேலே ஒன்றும் இல்லை, உடலுக்குள்ளே ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே உட்காந்தாள். இது பார்த்து அவள் தாங்க முடியாமல் ஊ ம சொன்னாள். போது உ உ ம அண்ணா போது நிறுத்து. இதனால அவளுக்கு உமா பேர் கொடுத்தாங்க. இந்த தீவிரம் பார்த்து சிவனுக்கு கொஞ்சம் கரைஞ்சிச்சு, இப்படி இருக்கிறாளே சொல்லி. அதுக்கப்புறம் எதுவும் நடந்தது, கல்யாணம் ஆயிடுச்சு.